அருண் மந்திரனும் ஓசை திருடனும். அருண் மந்திரன் வானத்தில் மிதந்தபடி உலகின் இனிமையான ஓசைகளை கேட்டுக்கொண்டிருந்தான். பறவைகளின் கீதம், குழந்தைகளின் சிரிப்பொலி, ஆற்றின் சலசலப்பு என அனைத்தும் ஒருங்கிசைந்து ஒரு பாடலைப் போல ஒலித்தது. ஆனால் எதிரொலி மலையின் உச்சியில் இருந்த ஒரு குகையில் ஒளியாசுரன் கோபத்துடன் இருந்தான். இந்த சந்தோஷ ஓசைகள் எனக்கு எரிச்சலூட்டுகின்றன. என் குகை மட்டும் ஏன் இப்படி அமைதியாக இருக்கிறது என்று முணுமுணுத்தான். அவனுக்கு ஒரு தீய எண்ணம் தோன்றியது. அவன் ஒரு பெரிய மந்திரச் சங்கை எடுத்தான். இந்த ஓசைகளை நான் எனக்காக திருடுவேன் என்று கூறி அந்த சங்கின் மீது தன் அமைதி மந்திரத்தை ஓதினான். அவன் அந்த ஓசை உறிஞ்சும் சங்கு டன் வெளியே வந்தான். ஒரு மரக்கிளையில் அமர்ந்து அழகாக பாடிக்கொண்டிருந்த சின்ன பறவையை நோக்கி அந்த சங்கை காட்டினான். சங்கிலிருந்து ஒரு கண்ணுக்குத் தெரியாத அலை புறப்பட்டு பறவையின் பாடலை உறிஞ்சியது. பாவம், அந்த பறவை வாயை திறந்தது. ஆனால் எந்த சத்தமும் வரவில்லை. அதன் இனிமையான பாடல் இப்போது சங்கிற்குள் சிக்கிக் கொண்டது. அருண்மந்திரன் உலகின் அமைதி பரவுவதை உணர்ந்தான். குழந்தைகளின் சிரிப்பொலி கேட்ட இடத்தில் இப்போது நிசப்தம் நிலவியது. இது ஒளியாசுரனின் வேலைதான் என்பதை அவன் யூகித்தான். அவன் நேராக எதிரொலிமலை குகைக்குச் சென்றான். அங்கே ஒலியாசுரன் தரையில் அமர்ந்து சங்கிலிருந்து வரும் திருடப்பட்ட ஓசைகளை தனியாக கேட்டு ரசித்துக் கொண்டிருந்தான். ஒலியாசுரா, ஓசைகள் பகிரப்பட வேண்டியவை சிறைப்பிடிக்க அல்ல என்றான் அருண்மந்திரன். ஒலியாசுரன் திடுக்கிட்டு திரும்பினான். இந்த சந்தோஷம் எல்லாம் எனக்கு மட்டுமே என்று கத்தினான். அருண்மந்திரன் சண்டையிடவில்லை. புன்னகையுடன் ஓசைகளை திருட வேண்டாம், உருவாக்கலாம் பார் என்று கூறி தன் ஒளி விரல்களால் குகையின் சுவரில் மெதுவாக தட்டினான். அதிலிருந்து ஒரு இனிய தாளம் பிறந்தது. ஒலியாசுரன் ஆச்சரியப்பட்டான். அருண்மந்திரன், நீயும் முயற்சி செய் என்றான். ஒலியாசுரன் தயக்கத்துடன் ஒரு சிறிய கல்லை எடுத்து பாறையில் தட்டினான். டக் டக் என்ற ஓசை அவனுக்கு பிடித்திருந்தது. அவன் தன் சங்கிலிருந்து ஓசைகளை விடுவித்தான். அன்று முதல் அவன் ஓசைகளை திருடவில்லை. உலகின் புதிய இசையமைப்பாளன் ஆனான்.